Friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா நல்ல மணக்க மணக்க சாதம் சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற மாதிரி முட்டை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இந்த கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் ஏழு எட்டு புதினா இலைகள், இது கூட மூணு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியில் எதுவுமே சேர்த்திக்காமல் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு சின்னதாக மிக்சிங் பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு இது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு முட்டையை பார்த்திங்கன்னா வேக வச்சு ஓடு நீக்கிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கேன். எக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சுடவே முட்டைகளை அதில் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துனதுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டேன். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணது போதும். இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணி கண்ணாடி பத அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்க, இந்த அளவுக்கு கண்ணாடி பத அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, புதினா, பச்சை மிளகா அந்த விழுது இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. புதினா, பச்சை மிளகா, தக்காளி இது மூணு சேர்த்து அரைச்சிருக்கங்காட்டி இந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பொடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணியில், அதை இதில் சேர்த்திடுவோம்.
சேர்த்துட்டு அரை நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், மசாலா பொடிகளை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு எண்ணெய் பார்த்திங்கன்னா பாருங்கள் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு இப்போ சால்ட் சேர்த்திக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் இது அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம். அப்போ தான் மசாலா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. அதோட பச்சை வாசமும் போய் மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி இதில் சேர்த்திக்கிறேன். இது கூட இப்போ நம்ம வேக வச்சு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டைகளை இதில் சேர்த்திடுவோம். முட்டைகளை சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நம்ம இதை நல்லா பாயில் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிவிட்டு பாருங்கள், எக்கில் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி பாருங்கள், நல்லாவே பார்த்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு egg gravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி தழைகளை சேர்த்திடுறேன். இந்த egg gravy பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி இதுக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மணக்க மணக்க டேஸ்டான egg gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.